தற்போது கொழும்பு மாவட்ட தபால் மூல முடிவுகள் வெளியாகியுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பின் கொழும்பு மாவட்டத்துக்கான உத்தியோகபூர்வ வாக்கெடுப்பு முடிவுகள். அதன்படி கொழும்பு மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். கொழும்பு மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க 20,864 வாக்குகளையும், சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க 7,645 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 4,080 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச 561 வாக்குகளையும், திலித் ஜெயவீர 552 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். குறித்த தேர்தல் முடிவுகளின் உத்தியோகபூர்வ எண்ணிக்கைகளாக இவை அமைந்துள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார்.